ஸோ முதல்ல ஒரு கொடி அறிமுகம், அப்புறம் ஒரு பாட்டு அறிமுகம். எப்படி சினிமாவுக்கு பண்ண மாட்டாங்களா? சினிமாவுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஒரு ஆடியோ லான்ச்சு அப்படிலாம் சொல்லிட்டு ஒன்றும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இது எம்ஜிஆர் அப்படின்னோடனே ஒரு பெரிய மேடை அப்படிலாம் நினைப்பாங்க. இல்லை, எம்ஜிஆருக்கு நிறைய நெருக்கடியெல்லாம் அப்போ கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும் போதும் கூட அதெல்லாம் உடைக்கிற மாதிரி அவர் அங்கங்கே நின்று பேசுகிறார். ஆனால் கூண்ட மக்கள் வந்துட்டு 10,000 20,000 அந்த மாதிரி இடத்துல அவர் பேசும்போது கூட. ஸோ விஜய்க்கும் அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்க தானே செய்யுது.
இல்லை, அது அப்போ மாநாட்டுக்கு திமுக ஒரு தடைக்கல்லாக நிற்கிறாங்கிறது உண்மைதான் சொல்ல வரீங்க.
ஒரு புதுசாக ஒரு கட்சி வர்றதை விடுவாங்களா இந்த கட்சியாவது? சொல்லுவாங்க வெளியில், வரவேற்கிறேன், எல்லாம் வரலாம், ஜனநாயக உரிமை தானே, அரசமைப்புல வழி அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளூர் எப்படி நினைப்பாங்க? தேர்தலே இல்லாத காலகட்டத்திலையும் ஒரு கூட்டம் போட்டால் 10,000 பேர் வருவாங்கன்னா அது நாம் தமிழருக்கு மட்டும்தான். இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். சீமானால மட்டும்தான் முடியும்.
இல்லை, சீமானா விஜயான் வந்தா இளைஞர்களை மைத்தட்டு எந்த இடத்துக்கு போவோம்?
யாரை நீங்கள் மாமன்றீங்க மச்சான்றீங்க, எதுக்காக அவங்களோட சேர போகிறாங்க? நீங்களே ஒரு 11% உங்களோட வந்துட்டு உங்களை விட அதிகமாக வாக்கு சக்தி உள்ள விஜய் வந்துட்டு சேருவாரா? எதுக்காக சேரணும்? இந்த ஒரு கேள்வி கேட்க முடியாதா? பிஜேபின்றது வந்துட்டு எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு அலையன்ஸ் பார்ட்னர்ன்ற அடிப்படையில் அது ரூல்ட் அவுட், அது கிடையாது, அது ஒரு ஆப்ஷனே கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. ஸோ விஜய் வந்துட்டு எப்படி அப்படின்னம்னா கூட்டணி யாரோட போடுவார், இவர் என்ன சொல்ல போறாரு, இவர் வந்துட்டாரு, இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி அவருடைய ரசிகர்களுக்கு இருக்கும்ல. ஸோ எந்த இடத்துல இது ஒரு மாற்று கட்சி, எந்த இடத்துல இது ஒரு வித்தியாசமான கட்சி, நான் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்ல போறாரா, என்ன சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும்ல.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலிலும் சினிமாவிலும் இப்போது சில நாட்களாகவே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வருது. 22ஆம் தேதி கட்சி கொடியை அறிமுகம் செய்து முதல்ல மாநாடோட தான் அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்ததில்ல. இப்போ கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி கட்சியினுடைய பாடலையும் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. இந்த பொலிட்டிக்கல் மூவை எப்படி பார்க்குறீங்க?
எல்லாருக்கும் என்னன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் வேக்யூம் இருக்குது, அரசியல் வந்துட்டு ஒரு வெற்றிடம் இருக்குது, அதை நிரப்பணும், மக்கள் வந்துட்டு ஒரு மாற்று அரசியலை தேடுறாங்க அப்படின்ற ஒரு இடம் எல்லாருக்கும் தெரியும். அது குறிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்து அது ஒரு பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்தது அப்படின்றது அந்த காலகட்டத்தில் வந்துட்டு அந்த வெற்றிடம் அப்படின்றது உருவாச்சு. ப்ரோ தமிழர், தமிழருக்கான தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தமிழர் வாழ்வுரிமைகள் இப்படின்ற அந்த அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி தேவைப்பட்டுச்சு, அது வந்துச்சு. ஆனால் அந்த கட்சி வந்துட்டு அப்படி இந்த எதிர்பார்த்த அந்த ஒரு பெரிய ஒரு இடத்த பிடிக்கல. ஒரு இடம் பிடிச்சிருக்கிறாங்க, 8.21% அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய வாக்குச்சக்தி தான். ஆனாலும் கூட இன்னமும் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோடு சேர்ந்து இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமா செல்வாக்கு, ரசிகர்கள் செல்வாக்கு, இது எல்லாம் வச்சு அவருக்கு ஒரு 40 லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. அதை வச்சுட்டு அவர் வந்துட்டு ஒரு அரசியலுக்கு வர்றாரு.
ஆனால் அந்த அரசியல் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு பயன்படும், எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் விஜய் வந்துட்டு அந்த மாநாடுல பேசும்போது தான் தெரியும். அவருடைய அரசியல் பாதை என்ன, அவர் என்ன செய்ய போறாரு, அது மக்கள் மத்தியில் அதுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குமா, அவர் எந்த அளவுக்கு அவருடைய ரசிகர்களை அரசியல்படுத்த போறாரு அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. அது அந்த செப்டம்பரில் நடக்கக்கூடிய விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்துட்டு தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நியூஸில் இருக்கணும். ஸோ முதல்ல ஒரு கொடி அறிமுகம், அப்புறம் ஒரு பாட்டு அறிமுகம். எப்படி சினிமாவுக்கு பண்ண மாட்டாங்களா? சினிமாவுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஒரு ஆடியோ லான்ச்சு அப்படிலாம் சொல்லிட்டு ஒன்றும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இது
இல்லை, அதான் இப்போ ஏற்கனவே இப்போ நீங்களே சொன்ன மாதிரி மாநாடு தான், உங்களுடைய மாநாட்டில் தான் கட்சி அறிமுகப்படுத்துவார், கொடி அறிமுகப்படுத்துவார்னு பொதுவாக ஒரு டாக் இருந்துச்சு. இப்போ முன்னாடியே அறிமுகப்படுத்துறதும் மாநாட்டுக்கான இன்னமும் இடம் ஒன்றும் உறுதியாகப்படவே இல்லை. அது திமுக தரப்புல ஒரு ஆளுங்கட்சி தரப்புல ஒரு நெருக்கடி தராங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கட்சி கொடி அறிமுக நிகழ்விலும் முதல்ல பன்னியூர்லேயே ஒரு 3 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 5000 பேரை கூட்டி வச்சு நடத்துறதா சொன்னாங்க. அதுக்கு தமிழக அரசு அனுமதி தரல அப்படின்னு செய்திகள் வருதுங்களா? அது உண்மையா? அது
இல்லை. தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அரசியல் கட்சி தானே திராவிட முன்னேற்ற கழகம். அது வந்துட்டு தங்களுக்கு எதிராக வரக்கூடிய ஒரு மாற்றாக வரக்கூடிய, இப்படி வச்சுக்கிறோம், ஒரு மாற்றாக வரக்கூடிய ஒரு கட்சியை வந்துட்டு அது அங்கீகரிக்காது, அது கொண்டு வழிவிடாது, அதுக்கு வசதியாக வந்துட்டு வளைஞ்சு கொடுக்காது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க நேர்த்தியாக நடக்கணும். ஒரு இடம் அவங்க கேட்குறாங்க, அந்த இடம் தனியாருக்குரியதாக இருந்தது அப்படின்னோம்னா அந்த இடத்துல அவங்க வந்துட்டு நடத்துறதுக்கு அரசனுடைய அனுமதி பெற தேவையில்லை. காவல்துறைக்கு வந்துட்டு சொல்லிட்டு அதை செஞ்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது, செய்யலாம். ஆனால் அரசை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு வரும் அப்படின்றது எதிர்பார்க்கவே முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நெருக்கடி தருவாங்க. ஆனால் ஒரு மாநாடை நடத்தி தான் ஒரு கட்சியை பெரிய அளவுக்கு லான்ச் பண்ணணும் அப்படின்னு அவர் நினைச்சார் அப்படின்னோம்னா பெரிய இடம் தேவை. இல்லாட்டி இந்த கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கல்யாண மண்டபம் இருக்கு இல்லைங்களா, ஒரு நாளைக்கு 4.5 லட்சமோ 6 லட்சமோ, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் 5000 பேர் வரைக்கும் உட்காரலாம் உள்ள வெளியே எல்லா இடத்துலையுமே. அந்த இடத்துல லான்ச் பண்ணிட்டு அப்புறம் ஊர் ஊராக போனார்னா அது இன்னும் பெரிய க்ளவுட்டை கொண்டு வரும். எல்லாரையும் ஒரு இடத்துக்கு இணைக்கிறதுக்கு போல எம்ஜிஆர் அப்படி தானே செஞ்சார். அவருடைய கட்சியை தொடங்கும் போது இப்போ நிறைய இடர்கள் இருந்துச்சு. அவர் வெளியில் போயிட்டு பரப்புரை பண்ண ஆரம்பிச்சார். சில இடங்கள்ல வந்துட்டு அனுமதியே தரல. அனுமதி தராத இடத்துல வந்துட்டு ஸ்டூலில் ஏறி நின்று பேசினார். இதெல்லாம் பலருக்கு தெரியாது. எம்ஜிஆர் அப்படின்னு ஒரு பெரிய மேடை அப்படிலாம் நினைப்பாங்க. இல்லை, எம்ஜிஆருக்கு நிறைய நெருக்கடியெல்லாம் அப்போ கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும் போதும் கூட அதெல்லாம் உடைக்கிற மாதிரி அவர் அங்கங்கே நின்று பேசுறார். ஆனால் கூண்ட மக்கள் வந்துட்டு 10,000 20,000 அந்த மாதிரி இடத்துல அவர் பேசும்போது கூட. ஸோ விஜய்க்கும் அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்க தானே செய்யுது.
இல்லை, அது அப்போ மாநாட்டுக்கு திமுக ஒரு தடைக்கல்லாக நிற்கிறாங்கிறது உண்மைதான் சொல்ல வரீங்க அப்போ?
இல்லை, அப்படிலாம் சொல்லலை, அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இவங்க வரும்போது இவங்க யாருடைய ஓட்டு பேங்க் எடுக்க போகிறாங்க, விஜய் சொல்ல போகிறதுன்னா விஜய் கூட்டணி சேருவாரா, விஜய் யாரோட நிற்க போகிறாரு அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு புதுசாக ஒரு கட்சி வர்றதை விடுவாங்களா? எந்த கட்சியாவது புதுசாக ஒரு சொல்லுவாங்க வெளியில், வரவேற்கிறேன், எல்லாம் வரலாம், ஜனநாயக உரிமை தானே, அரசமைப்பில் வழி அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளூர் எப்படி நினைப்பாங்க? அது ஒன்று இருக்குல்ல.
அதான் சொல்ல வரேன். இப்போ விஜய் வாக்குகளை பிரிப்பாரா அப்படின்ற ஒரு இடம் தான் வந்துட்டு எல்லாருக்கும் யோசிப்பாங்க. இப்போ ரஜினியை பார்த்து பயந்தது எதுக்காக? ஆட்சி பிடிச்சிருவான்றதுக்காகவா? இல்லை, வாக்கை கணிசமாக அவர் வெட்டி எடுத்துட்டு போயிட்டான்னா அப்போ கதை என்ன ஆகும் அப்படின்ட்டு ஒரு ஒரு கட்சியும் பயந்தது. ஸோ அந்த பயத்தை உணர்ந்த ஊடகங்கள் அவரை பெருசாக பூஸ்ட் பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி உள்ளபடியே ரஜினிகாந்த் இருந்தோன்னா கடைசி அவர் சொன்னார், என்னால் அதிகபட்சம் ஒரு 5% ஓட்டு வாங்க முடியும், அவ்வளோதான். இதை வந்துட்டு வாக்குகளை பிரிக்கத்தான் உதவுமே தவிர ஆட்சி பிடிக்க உதவாது. எனவே நான் என்னையும் பலியிட தயாராக இல்லை, என் ரசிகர்களையும் பலியிடுறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கினார்ல. கடைசியாக தானே அவர் சொன்னார். அது மாதிரி தான் எல்லாமே. இப்போ விஜய் வந்துட்டு ஒரு கட்சியை தொடங்குறதுனாலேயே அது வந்துட்டு இருக்கிற கட்சிகள்லாம் சவால் ஆகிட்டது. அது வளரணும். ஓரிரு ஆண்டுகள் 2026க்குள்ள அது எப்படி அது ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்துது, அது எப்படி மக்கள் அதை வரவேற்கிறாங்க, இவர் என்ன சொல்ல போறாரு, இவருடைய கொள்கை பாதை என்னது அப்படின்றதெல்லாம் சொன்னதுக்கு பிறகுதான் எல்லாத்தையும் நம்ம முடிவு எடுக்க முடியும். ஆனால் அச்சன்றது எத்தனை இடத்துல இருக்குது? இப்போ அதிமுக ஒரு பலவீனமான இடத்துல இருக்குது, ரைட்டுங்களா? திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் இருக்குது, ஆனால் அது பலவீனமாக இருக்குது. திமுகவுடைய கூட்டணி வைஸ் அது வந்துட்டு பலமாக இருக்குது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சீமான் வந்துட்டு நான் விஜயோட சேர போகிறேன் அப்படின்றாரு. விஜய் சீமானை வந்துட்டு தங்களோட சேர்த்துக்கு வரணும்னு சொல்லிட்டு படாத பாடுபடுறாங்க அதிமுக. இப்போ கூட நடந்த அந்த கூட்டத்தில் கூட அதை பற்றி பேசுகிறாங்களா, நம்ம சீமானை இழுத்தா போதும், விஜய் இழுத்தாலும் நல்லதுதான் அப்படிலாம் பேசுகிறாங்களா? ஸோ அப்படி இருக்கிறது அவங்களுடைய காதுக்கு எட்டி இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை டிசைன் பண்ணுவாங்க, டிவைஸ் பண்ணுவாங்க. அப்போது இவங்கெல்லாம் எமர்ஜ் ஆகி ஸ்ட்ரெங்தன் ஆகிறத வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு ஆளுங்கட்சி ஒருபோதும் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க.
இல்லை, அதான் இப்போ இந்த கொடி இப்போ வெளியிடுற காரணம் என்ன சொல்றாங்கன்னா, கோட்டு படம் அடுத்த மாதம் வெளியாக இருக்குது, 50 லட்சம் பார்வையாளர்கள் இந்த படத்தை பார்ப்பதற்கு தயாராக இருக்காங்க, எல்லா தேட்டருக்கு வேலையும் இந்த கொடிகளை நீட்டி கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றாங்கல்ல. இந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக ஒரு ஒர்க் அவுட் ஆகும்?
ரொம்ப சிம்பிள். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக உலகத்தில் மிகப்பெரிய ஊடகமாக இந்த தேர்தலுக்கு முன்னால் எமர்ஜ் ஆனது வந்துட்டு சமூக ஊடகங்கள் தான். கடந்த 3-4 வருடமாக சமூக ஊடகங்கள் வழியாக தான் மக்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா எது தொலைக்காட்சியில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய தொலைக்காட்சிகள் பத்திரிகைகளில் வராதது எல்லாம் சோசியல் மீடியாவில் வருது. இப்போ இந்த சோசியல் மீடியாவில் வரக்கூடிய செய்திகள் தான் பரவலாக வந்துட்டு மக்களிடையே பேசு பொருளாயே ஆகியிருக்கிறது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 10ல் 6 விடைய வந்துட்டு சோசியல் மீடியா நியூஸ் தான், 4 தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அதனால் இதை கொண்டு போகிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவர் இதில் ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜும் சேர்த்து தேடலாம், தனது படத்தினுடைய ரிலீஸோடு சேர்த்து இதையும் சேர்த்து செய்யலாம் அப்படின்றதுக்காக அவர் வந்துட்டு அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி டிவைஸ் பண்ணலாம். மற்றபடி கொடியை கொண்டு போகிறதுக்கு வந்துட்டு இதை பயன்படுத்தணுமா, இந்த ஒரு வழி தான் தேவையான்னு அப்படி தேவையில்லை.
இல்லை, அதை இப்போ விஜய் அவர்களுடைய அரசியலை குறித்து வரும்போது நேத்தி அண்ணாமலை அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்ல கூட சொல்றாரு, ஒரு மாமா மச்சான் அப்படின்ற இடத்துல இருந்து விஜயை சொல்றாரு, பங்காளிகள் வேண்டாம், ஒரே ரத்தமா இருக்கும், மாமா மச்சான் அக்கா தங்கச்சி அப்படி விஜயும் சேர்த்து தான் சொல்றாரு. இது எதை காட்டு? ஏற்கனவே விஜயோடைய மாநாட்டுக்கு பாஜக உதவி செய்தாலாம் ஒரு பக்கம் டாக் வருது, இப்போ அதோட சேர்த்து புரிஞ்சுக்கிறதா?
பங்காளியோட பங்காளி சேர போகிறதில்ல.
சரிங்களா? மாமா மச்சான்னு சொல்றாருல, எந்த மாமன் இந்த மச்சானை தேடி வருவான்றது அவருக்கு திருப்பி யாரும் கேட்கல. இப்போ ஊடகங்கள் வந்துட்டு போட்டு மைக்கை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க சொல்றதெல்லாம் எடுத்து வந்து வெளியில பேசுறதுக்கு. இதுக்கு வந்துட்டு இது நிருபர் அப்படின்றது செய்தியாளன் அப்படின்ற பணி அது கிடையாது. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு சொல்றதுக்கு வந்துட்டு செய்தியாளன் போக வேண்டாம், கேமராமேனை மட்டுமே மைக்கை வச்சுட்டு அனுப்பிட்டு இருக்கலாமே. ஏன் செய்தியாளன் அனுப்புகிறோம்? வெராசிட்டி ஆஃப் the statement, அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அது எப்படி என்ன, யாரை நீங்கள் மாமன்றீங்க மச்சான்றீங்க, எதுக்காக அவங்களோட சேர போகிறாங்க? நீங்களே ஒரு 11% உங்களோட வந்துட்டு உங்களை விட அதிகமாக வாக்கு சக்தி உள்ள விஜய் வந்துட்டு சேருவாங்க, எதுக்காக சேரணும்? இந்த ஒரு கேள்வி கேட்க முடியாதா? இல்லை இந்த ஒரு கேள்வி தோணாதா? இது கூட தோணலைன்னா செய்தியாளன்றவன் யாரு? இப்போ பாஜகன்ற ஒரு கட்சி இந்திய ஒன்றிய அரசு ஆட்சியில் 11வது வருடமா இருக்குது, ரைட்டா? இந்த கட்சி ஏன் இந்த இடத்துல தோத்துச்சு? ஏன் டெபாசிட் இழந்துச்சு? ஏன் அந்த மாதிரியான ஒரு தோல்வியை சந்திக்குது? இந்த தமிழ்நாட்டுக்கு அவங்க எதுவும் செய்யலை, அவ்வளோதான். ஆனால் பரப்புரை பண்ணிட்டு அவங்க வந்துட்டு ஒரு இமேஜை பூஸ்டப் பண்ணி அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. அது நடக்கலை. அது சிம்பிள் அஸ் that, அவ்வளோதான். இப்போ இந்த அரசியல் கூட அண்ணாமலைக்கு புரியல அப்படின்னம்னா அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் பைக்கை வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அவர் மாமா மச்சான்னு சொல்லட்டும், சித்தப்பன் பெரியப்பன் சொல்லட்டும், எதை வேணாலும் சொல்லட்டும், இவரை நோக்கி யார் வருவா? இப்போ இதே பாமக இருக்கு, இவங்களோட போனாங்க. அதுக்கு முன்னாடி தேர்தல் வரைக்கும் 4.4 இருந்தாங்க, இப்போ 3.3 ஆயிட்டாங்களா? அந்த கட்சிக்குள்ள ஒரு கூட்டம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தேர்தலுக்கு முன்னாடி யாரோட சேரலான்னு பிஜேபியோட போய் சேருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. போன தேர்தல்லையே அந்த கட்சிக்குள்ள எதிர்ப்பு இருந்துச்சு, பிஜேபியோட எதிர்ப்பு போய் சேரணும்ட்டு இருந்துச்சு இல்லை, வெளியில வரைக்கும் அந்த செய்தி வந்துச்சு இல்லை. அப்போ யார் பிஜேபியோட வரப்போறா? இதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க என்னன்னா ஒரு மிரட்டல் அணுகுமுறை. இன்னைக்கு விஜய் கட்சி அரசியல்னு வந்ததுக்கு காரணமே பிஜேபி தான். அந்த நெய்வேலி கிட்ட வந்துட்டு அவர் ஷூட்டிங்ல இருக்கும்போது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கள்லாம் போயிட்டு அவர் அப்படியே இறக்கி காரில் ஏற்றிட்டு விசாரணை கூப்பிட்டு வந்தாங்களே, அப்போ நாங்கள்லாம் ஊடகத்தில் நாங்கள் கண்டித்து பேசணும். நியூஸ் 18 நினைக்கிறேன் நான், இன்னும் மற்றவர்கள்லாம் சேர்ந்து கடுமையாக அதை ஆட்சேபனை செஞ்சோம். எதுக்கு பண்ணுற? அவர் டேக்ஸ் வேவ் பண்ணாரா? என்ன காரணத்திற்காக? அது ஒரு ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்துட்டு நடுவில் ஒரு உட்கார வச்சுக்க வேண்டியது, இப்படி தோளில் கை போட்ட மாதிரி உட்கார வேண்டியது. இது ஒருத்தர் அவமதிக்கக்கூடிய ஒரு செயல் இல்லை. அது கோபம் வராதா? வரி கொடுக்குறவன் தானே அவன்.
ஒரு சிட்டிசனாகவே அவனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். இந்த நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸ், இடி இவங்கெல்லாம் இந்த கையை போட்டு கூட்டு போகிற ஒரு பழக்கம்லாம் இருக்குது. உலக நாடுகளில் வேறு எங்கேயுமே அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேரும் வருவாங்க சைடில், அவங்க இடிச்சுட்டு கூட வர மாட்டாங்க. இங்கே நாட்டில் மட்டும்தான் அப்படியே அப்படியே கூட்டு போகிறது. கெஜ்ரிவால் எப்படி என்ன அதெல்லாம் அர்த்தம்? அந்த மாதிரி பண்ணாங்க. அவருக்கு வந்து கோவம் அங்கே தான். அப்போ தான் பார்த்தாரு, நமக்குன்னு ஒரு பவர் வேணும், ஒரு லிவரேஜ் வேணும்.
ஓ, பாஜகவினுடைய ஆன்டி மைண்ட் செட்ல தான் அவர் வராரு, எதிர்ப்பு அரசியலேருந்து தான் வராரு.
இவங்களெல்லாம் ஆன்டி மைண்ட் செட்டில் தான் அவர் இருந்தாகணும். உள்ளபடியே பார்த்தோம்னா அவரை திமுக ஒன்றும் பண்ணலை, அதிமுக ஒன்றும் பண்ணலை, காங்கிரஸ் ஒன்றும் பண்ணலை. அவரை பண்ணதெல்லாம் பிஜேபி தான். அந்த மாதிரி தோளில் கையை போட்டு கூட்டு போனது எல்லாம் பிஜேபி தான். புரியுதுங்களா? அவர் சிஏக்கு எதிராக தானே கருத்து சொன்னார், நீட்டுக்கு எதிராக தானே பேசினார், திட்ட தெளிவாக பேசினார், நீட்டுக்கு எதிராக விளக்கமாக பேசினார். அந்த இடத்துல தான் அவருடைய இமேஜ் பூஸ்டப் ஆகி நல்லா நிற்குது. ஏன் நீட்டை நான் எதிர்க்கணும் அப்படின்றத தெளிவாக பேசினார்ல, ஒரு விளக்கம் கொடுத்தாருல்ல, 5 நிமிஷம் கொடுத்தாலும் அந்த விளக்கம் சரியான விளக்கமாச்சே. அப்போது அவர் வந்துட்டு ஒரு ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டில் தான் வந்து ஆகணும். புரியுதுங்களா? ஸோ அவர் ஏன் இவரோட பேச போறாரு? அதனால பிஜேபின்றது வந்துட்டு எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு அலையன்ஸ் பார்ட்னர்ன்ற அடிப்படையில் அது ரூல்ட் அவுட், அது கிடையாது, அது ஒரு ஆப்ஷனே கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. ஸோ விஜய் வந்துட்டு எப்படி அப்படின்னோம்னா கூட்டணி யாரோட போடுவார் அப்படின்ற ஒரு விடயம் தான். இப்போ அந்த இடத்துல ஒரு துண்டை போடுறாரு, சீமான் துண்டை போடுறாரு, நம்ம ஒன்றா இருப்போம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி அவர் வந்து ஏற்றுக்குருவாங்களா, ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்து போவாங்களா எப்படின்றது தான் பொருசு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அலையன்ஸை வந்துட்டு உருவாக்கலாம். உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள், ஒரு விஜய், நாம் தமிழர் கட்சி, அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ஒரு ஃபார்மேஷன் ஒன்று வரும், நிச்சயமாக வரும். இது ஒரு பாசிபிலிட்டி தான், இது மாதிரி வரும். அது வந்துச்சுன்னா ஒரு மாற்றா வரும்.
அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படி? ஏன்னா முதல் முறை கட்சி வரும்போது எமர்ஜ் ஆகும்போது தன்னுடைய சொந்த பலத்தை பார்க்கணும் தான் எல்லா கட்சிகளும் விரும்புவாங்க. அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்கா?
இல்லை, அதாவது அந்த பலத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்கு விஜய் வந்துட்டு ஒரு அரசியல் பிளஸ் நடிகர் அப்படின்ற எம்ஜிஆர் மாதிரி. இவங்க எல்லாருமே தோத்ததுக்கு காரணம், எம்ஜிஆருக்கு பிறகு அனைவரும் தோத்ததுக்கு காரணம் வெறும் சினிமா மட்டும்தான் அவங்களுடைய பின்னணியா இருந்தது. அதை உணர்ந்த ரஜினிகாந்த் தேர்தலில் போட்டியிடாதே வெளியேறிட்டார். தன்னால ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர முடியும், ஒரு சக்தியை ஆக முடியும் அப்படின்னு நினைச்சாரு விஜயகாந்த். துணிச்சலா பேசினாரு, முன்னெடுத்தார், எல்லாம் பண்ணாரு. போதுமானதா இல்லை அப்படின்றது தானே கடைசியில் நிரூபணமாச்சு. கடைசியில் ஜெயலலிதா எந்த கட்சிகளுக்கு அவர் வந்துட்டு மாற்றா வந்தாரோ அந்த கட்சியில ஒன்று கூட்டணி சேர்ந்தவொடனே அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. 2011 முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் மீளவும் இல்லையே. 2014 தோக்குறாரு, 2016 டெபாசிட்டே போயிடுது, அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்னைக்கு அவங்கள ஒரு பாக்கெட்ஸ் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் இருக்குது. அது விழுப்புரமா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், அந்த பெல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த விருதுநகர், இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேமுதிக விஜயகாந்த் அப்படின்ற அந்த பேனருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது.
இல்லைன்னா சொல்ல முடியாது.
இல்ல, ஒருவேளை இப்போ விக்கிரவாண்டி மாநாடு குறி வைக்கிறாங்கல்ல, அது கூட விஜயகாந்த் அவர்களும் முத முதல்ல மாநாடு அங்கதான் போட்டாங்க.
ஆமாம்,
வழக்கமா மதுரை, திருச்சி இப்படிதான் இருக்கும். விஜயகாந்த் எப்படி முதல் மாநாடு போட்டாங்களோ அது மாதிரி விக்கிரவாண்டி தேர்வு செய்து நம்ம அந்த கணக்குல பார்க்கலாமா? விஜயகாந்தோடைய அந்த பின்னணியிலேருந்து எடுத்து பார்க்கலாமா?
தெரியலைங்க, ஒரு வேளை இருக்கலாம். ஆனால் விஜயகாந்த் அப்போ போட்டது வந்துட்டு என்ன அப்படின்னா, ஐயா ராமதாஸ் வந்துட்டு ரொம்ப கடுமையாக அவரை எதிர்த்தாரு. நான் அங்கேயே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் அங்கே போட்டார். விருத்தாச்சலத்தில் நின்று ஜெயிச்சார். எந்த இடத்துல வந்துட்டு ராமதாஸ் ஐயா வந்துட்டு இது எங்களுடைய பெல்ட்டு, 1 இயர் பெல்ட்டு, 1 இயர்கள் செல்வாக்கு அப்படின்னா, அதே இடத்துல தான் விஜயகாந்துக்கும் செல்வாக்கு. அதே இடத்துல தான் திமுகவும் இருக்குது, அதிமுகவும் இருக்குது, எல்லாமே இருக்காங்க. ஆனால் விஜயகாந்த் வந்துட்டு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு, இப்போ அதிமுக படுதோல்வியுற்ற இடங்களெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதிமுக வந்துட்டு கம்மியான லீட்ல தோத்த இடங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேமுதிகவுடைய செல்வாக்கு தான். ஒன்று விழுப்புரம் 70,000 ஓட்டு தான், கள்ளக்குறிச்சி 48,000 ஓட்டு தான், சேலம் மறுபடியும் ஒரு 70,000 ஓட்டு. இந்த 3 இடங்கள்லையும் வந்துட்டு தேமுதிகவுடைய செல்வாக்கு தான், விஜயகாந்த் செல்வாக்கு தான்.
இல்ல அதான் இப்போ ரீசெண்டா போய் பிரேமலதா விஜயகாந்த் அவங்கெல்லாம் போய் சந்திக்கிறாரு விஜய், படத்துக்காக சந்திக்கிறாரு. இதுக்கு பின்னாடி இந்த அரசியலோட சேர்த்து பார்க்க வேண்டியதும் இருக்குல்ல.
இருக்கலாம். அவருக்கும் அட்வைசர் இருப்பாங்கல்ல, விஜய்க்கும் அட்வைசர் இருப்பாங்கல்ல, பொலிட்டிக்கல் அட்வைசர் இருப்பாங்கல்ல. ஸோ அதனால் அவங்க சொல்லியிருக்கலாம், அதை வச்சு அவங்க போய் பார்த்துருக்கலாம், நம்மளாம் ஒன்றா சேர்ந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரலாம், அப்படி ஒரு ஃபார்மேஷன் வரலாம், it's possible.
விஜயுடைய
ஆனால் எல்லாமே வந்துட்டு இந்த மாநாட்டில் இவர் என்ன அரசியலை முன்வைக்கிறாரு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இவர் என்ன சொல்ல போறாரு, இவர் வந்துட்டாரு, இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி அவருடைய ரசிகர்களுக்கு இருக்கும்ல. ஸோ எந்த இடத்துல இது ஒரு மாற்று கட்சி, எந்த இடத்துல இது ஒரு வித்தியாசமான கட்சி, நான் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்ல போறாரா, என்ன சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும்ல. அதை தான் விஜய் கிட்டேருந்து வரக்கூடிய
அதான் இன்னைக்கு இருக்கிற பல்ஸுக்கு தகுந்த மாதிரி அவருடைய எதிர்ப்பு, அவங்களுடைய கொள்கை இருக்குமா?
அப்படி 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 பல்சுக்கு ஏற்ற மாதிரி அது கிடையாது. அவர் வந்துட்டு ஏற்கனவே திட்டமிட்டிருக்கணும், இதெல்லாம் நடக்கலை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையும் கிடைக்க செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு அடிப்படைக்கு அவர் வருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
கொள்கையை முன்னிறுத்தி பாலிடிக்ஸ் அப்படி சொல்றீங்க.
கல்வி, ஆமாம், கல்வி, ஆமாம் ஆமாம், கல்வி, மருத்துவம் போன்றவற்றெல்லாம் அடிப்படையெல்லாம் தேவைகளெல்லாம் வந்துட்டு எந்த விதமான சிக்கலும் இல்லாத உங்களுக்கு கிடைக்க செய்வேன். நீங்கள் அதுக்கெல்லாம் பணம்லாம் செலவு பண்ண வேண்டாம், மருத்துவத்துக்கெல்லாம் நீங்கள்லாம் பெருசாக இது பண்ண வேணாம், உயர் மருத்துவம் எல்லாத்தையுமே நான் கொண்டு வருவோம் அப்படின்றத அவர் சொல்லக்கூடியதாக இருக்கும். இப்போ இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னேறிட்டு இருக்குது. அது அரசு துறையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது கொரோனால தான் நிரூபணமாச்சு, ரைட்டுங்களா? இன்னும் கொஞ்சம் லிவரேஜ் எடுத்த இந்திய ஒன்றிய அரசு தளர்த்துச்சுன்னா அந்த செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய இப்போ கட்டி திறக்கப்படாத இருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைந்த தடுப்பூசி மையம் அதெல்லாம் வந்துட்டு தொடர்ந்து செயல்பட ஆரம்பிச்சது அப்படின்னா தமிழ்நாடு வந்துட்டு ரொம்ப முன்னேறிய மாநிலமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம் தான். இந்தியாவே தடுப்பூசியில் ஒரு முன்னணி நாடு தான். ஸோ இப்படியாப்பட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்குது. இதெல்லாம் அவர் சேகரிச்சிருப்பார்ல விஜய், சேகரித்து இந்த விடயங்கள்லாம் சொல்லலாம், இதெல்லாம் ஒரு டிமாண்டாக வைக்கலாம். செங்கல்பட்டு ஒருங்கிணைந்து இதை வந்துட்டு திறக்கிறதுக்காக நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொன்னாலும் that's a point. திமுக அதுக்கு கிளைம் பண்ணிச்சு, கேட்டுச்சு, நடக்கலை, விட்டுட்டாங்க அப்படியே. அதை வந்துட்டு இவர் அழுத்துறாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது விஷயமாகும்ல, புரியுதுங்களா? இந்த மாதிரியான விடயங்கள் நான் வந்து அந்த மாதிரி பண்ணுவேன். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையான ஒரு மெய்யான ஒரு இன்சூரன்ஸை நான் கொடுப்பேன், மோடி மாதிரிலாம் நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். அது மாதிரி சொல்லிட்டு வந்தார் அப்படின்னா உள்ளபடியே விஜய் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் பேஸோட தான் அவர் வருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப விஜயோடைய அந்த கட்சியினுடைய எமர்ஜி, பொலிட்டிக்கல் எமர்ஜிங்கிறது எந்த கட்சிகளுக்கு ஒரு பாதிப்பாக, இது முதன்மை பாதிப்பாக அமையும்?
இன்னைக்கு சொல்ல முடியாது நான் சார், இன்னைக்கு எப்படி சொல்ல முடியும்? உட்காந்துக்கிட்டு அவர் யாரு என்ன ஏது அப்படின்னு தெரியாது, எப்படி சொல்ல முடியும்? அவர் வெளியில வந்துட்ட உடனே தான்
இல்ல ஒரு மாற்றத்தை விரும்புகிறவங்க, டிஎம்கே ஏடிஎம்கே வேணாங்கிறவங்க ஒரு சக்தி இருப்பாங்கல்ல, ஆல்ரெடி அது ஒரு ஒரு இடத்துக்கு தானே வாக்குகள் போகுது, அவங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தாதா?
அந்த மாதிரியான ஒரு ஆல்டர்னேட்டிவை தான் வந்துட்டு சீமான் உருவாக்கி எனக்கு 8.12% கிட்டத்தட்ட 40 லட்சம் ஓட்டுக்கு மேலே இல்லை அது, அவ்வளோ தூரம் அவர் பண்ணி கொண்டாந்துட்டார் அவர். இதையும் தாண்டி ஒரு மாற்று அப்படின்ற சொல்றக்கூடிய அளவுக்கு விஜய் வருவாரா அப்படின்றதுக்கு அவர் வரணும், அவர் பாதையை சொல்லணும், அவர் பேசணும். இப்போ சீமான் வந்துட்டு இவ்வளோ தூரம் பேசி பேசி தானே கொண்டாந்துருக்கிறாரு, சும்மாலாம் சொல்லிட முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் தேர்தலே இல்லாத காலகட்டத்திலையும் ஒரு கூட்டம் போட்டால் 10,000 பேர் வருவான்னா அது நாம் தமிழருக்கு மட்டும்தான். இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். சீமானால மட்டும்தான் முடியும். சீமான் பேசுகிறார் அப்படின்னு நீங்கள் போட்டீங்கன்னா போஸ்டர் ஓட்டலனாலும் கூட 10,000 பேர் வந்துடுவான்.
இல்ல சீமானா விஜயான் வந்தா இளைஞர்களை மைண்ட் எந்த இடத்துக்கு போவோம்?
நிச்சயமா நிச்சயமா அது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். அது இவர் முன்வைக்கக்கூடிய அரசியலை பொறுத்த வரைக்கும் இவர் வெறும் ஒரு நடிகராக தான் இது வரைக்கும் நம்மளுக்கு அறிமுகம். இவர் வந்துட்டு ஒரு அரசியல் தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துல புஷ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சீமான் கூட தலைவர் அப்படின்ற இடத்துல வந்துட்டு தயங்கி தயங்கி தான் நின்னாரு. ஸோ விஜய் வந்துட்டு ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் வராரு அப்படின்னோம்னா அதுக்கு ஏற்ற ஒரு ஆள் தானா அவர் அப்படின்றத அவர் நிரூபிக்கணும். அதை வந்துட்டு அவருடைய சொல்லால், செயலால், கொள்கையால், அறிவிப்பால் அதை அவர் வரட்டும், அப்புறம் தான் முடிவு எடுக்க முடியும். நீங்களும் சொல்ல முடியும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.